Hi friends, welcome to GD LAW STUDIES. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லவ் மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ணுறது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத இந்த ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான தேவையான ஆவணங்கள் என்னென்ன, அதுக்கப்புறம் இந்த லவ் மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு எந்த ஆக்டு கீழே ரெஜிஸ்டர் பண்ணலாம், அதுக்கப்புறம் இந்த லவ் மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அவங்களுடைய பேரண்ட்ஸுடைய ஒப்புதல் தேவையா தேவையில்லையா என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் இந்த சேனல் மூலியமாக தெரிஞ்சுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து லவ் மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்துட்டு நீங்கள் லவ் மேரேஜ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும்னா நீங்கள் வந்து ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் 1954 கீழே தான் வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியும். இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டு எதில் வரும்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மதத்தினரும் எந்த ஒரு மதத்தினருடைய திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதற்காக தான் இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டை வந்து கொண்டு வந்தது. இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டுக்கு கீழே இந்த மதத்தினர் தான், இந்த மதத்தினர் எந்த ஒரு குறிப்பிட்டும் இல்லாத எம்மதமும் இல்லாதவர் தான் வந்து இந்த வந்து ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டுக்கு கீழே வந்து திருமணம் செய்து கொள்வாங்க. இந்த லவ் மேரேஜுக்கு பெற்றோருடைய சம்மதம் தேவையான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பெற்றோருடைய சம்மதம் அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் முக்கியமான எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாய் ஆர் கேர்ள், பாய்க்கு வந்து 21 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். கேர்ளுக்கு பார்த்தீங்கன்னா 18 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். இவங்க போத் ஆஃப் தெம் வந்து சவுண்ட் மைண்டடாக இருக்கணும், அன்சவுண்ட் மைண்டடாக இருக்கக்கூடாது. ரெண்டு பேருடைய ஒப்புதலும் இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டுக்கு கீழே ஒரு லவ் மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, போத் பர்சனுடைய, அதாவது அந்த பாய் அந்த கேர்ள் ரெண்டு பேருடைய ஆதார் கண்டிப்பாக வந்து தேவைப்படும். அதுக்கப்புறம் அவங்களுடைய age proof, example school certificate இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் ஏதாச்சும் இருந்ததுன்னா ஏஜ் ப்ரூஃபாக வந்து நீங்கள் ஷோ பண்ணலாம். அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃபு. அட்ரஸ் ப்ரூஃபுக்கு நம்ம ஆல்ரெடி ஆதார் கார்டு வைக்கிறோம்னு சொன்னீங்கன்னா ஆதார் கார்டு வந்து அட்ரஸ் ப்ரூஃபாக இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அட்ரஸ் ப்ரூஃபுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வைக்கலான்னா, like voter ID, driving licence, passbook, passport, இந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்ரஸ் ப்ரூஃபாக நீங்கள் வந்து வைக்கலாம். அதுக்கப்புறம் இரண்டு பேருடைய 4 பாஸ்போர்ட் சைஸ் வந்து ஃபோட்டோ வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் 2 விட்னஸ் வந்து நீங்கள் வந்து சைன் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த 2 விட்னஸ்க்கு வந்து வேறு ஏதாச்சும் டாக்குமெண்ட்ஸ் வேணுமான்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆதார் நம்பர் மட்டும் தேவைப்படும். இப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணியோ, அதாவது சாஃப்ட் காப்பியாக வச்சுருக்கீங்கன்னா அதை வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் எடுத்துக்க மாட்டாங்க. இது எல்லாமே உங்கள் கையில் வந்து ஹார்ட் காப்பியாக இருக்கணும். ஏன்னா வந்து இது எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. உங்களுக்கு ஏஜ் வந்து கரெக்டாக அட்டைன் ஆகியிருக்கா, அதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் நீங்கள் வசிக்கிறீங்களா, அதுக்கப்புறம் உங்களுடைய நேட்டிவ் பிளேஸ் அந்த அட்ரஸ் எல்லாமே வந்து ஃபைன் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு வந்துட்டு அக்செப்ட் பண்ணுவாங்க இந்த மேரேஜுக்கு. நீங்கள் போய் ஒரே நாளில் வந்து இந்த ஸ்பெஷல் மேரேஜ் பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ணவே முடியாது. நீங்கள் போயிட்டு உங்களுடைய ஒரிஜினல் ப்ரூஃப் எல்லாமே வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து அவங்களுடைய ரிஜிஸ்டரில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நோட்டீஸ் போர்டில் போடுவாங்க. இந்த நோட்டீஸ் போர்டில் போடுறதுக்கான பீரியட்னு பார்த்தீங்கன்னா 30 டேஸு. இந்த 30 டேஸ்க்குள்ளே எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் உங்கள் மேரேஜுக்கு வரல அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய மேரேஜை அவங்க வந்து 30 டேஸ் கழித்து ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டுக்கு கீழே வந்து ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை, இந்த 30 டேஸ்க்குள்ளே ஏதோ ஒரு அப்ஜெக்ஷன் வருது, அதை விசாரணைக்கும் போது உங்கள் சைடில் வந்து உங்கள் தரப்பில் வந்து தவறுதல் இருக்குதுன்ற பட்சத்தில் நீங்கள் கொடுத்த அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க இல்லையா, இந்த லவ் மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு, அதை வந்து கேன்சல் செஞ்சுருவாங்க ரிஜிஸ்டர் தரப்பில். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டுக்கு கீழே லவ் மேரேஜை மேரேஜ் பண்ணுறதுக்கான ஃபுல் டீட்டெயில் வீடியோ இது நான் போட்டிருக்கேன். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எதற்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன்னா, நிறைய பேர் வந்து INSTAGRAMல லவ் மேரேஜுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்ன மேம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.